ராமபக்த ஆஞ்சநேயர் பகவானாலே சிருஷ்டிக்கப்பட்ட ஜகத்தையே பரிபாலனம் பண்ணுகிறார், காக்கிறார். அவர் அருளாலே நமக்கு ஞானமும் பக்தியும் தைரியமும் ஆரோக்கியமான சரீரமும் கிடைக்கிறது. ஆஞ்சநேயரே ஒரு கர்மயோகி, அவரே ஒரு ஞானயோகி, அவரே சிறந்த பக்த ஆஞ்சநேயர்னு கொண்டாடப்படுகிறார். அவர் எப்படி சீதா மாதாவிடத்தே முன்னிட்டு சரணாகதி அனுஷ்டித்தார், முக்தியையும் வேண்டாம் என்று சொல்லிவிட்டு எப்படி இந்த பூலோகத்தோடே இருக்கிறார், இவற்றையெல்லாம் அடிப்படையாக கொண்டு நாம் எப்படி ஒரு யோகியா நம்ம வாழ்க்கையில வாழலாம், நமக்கு ஞானம்ங்கிறது எதை பெற வேண்டும், அன்றாட என்னென்ன சின்ன சின்ன விஷயங்களாலே பக்தியை வளர்த்து கொள்ளலாம். யுகு யோகாங்கிறதுக்கு பல அர்த்தங்கள் உள்ளன. ஒன்று சேர்ந்திருத்தல், மற்றொன்று ஒரே நேரத்தில் ஒரே சமயத்தில் இருத்தல். யுகபத்துன்னு சொன்னால் ஒரே நேரத்தில்னு பொருள். இப்படிப்பட்ட யோகம் நமக்கு கைகூட வேண்டும். அதற்கு ஆஞ்சநேய சுவாமியினுடைய அருளே வேணும். அவர் எங்கெங்கெல்லாம் ராமனோட சேர்ந்தே இருந்தார். சேர்ந்திருத்தல் என்றாலே ஜீவாத்மா பரமாத்மாவோடே சேர்ந்திருத்தல். அதற்கு இந்த யோகம் எவ்வளவு தூரம் பயன்பெறுகிறது? இதெல்லாம் கர்மயோகத்தின் பால் பட்டது. நாம பெருமானோடே சேர்ந்துன்னு சொல்லும்போது ஆத்மா பரமாத்மாவோடு சேர்ந்திருத்தல் தான் யோகம் என்று சொல்லிவிட்டால் அது இப்போது இருப்பதாக தெரியவில்லையே, எப்ப வரும், அதற்குண்டான மார்க்கம் என்னங்கிற கேள்வி வரும். யோகம்ங்கிற சொல்லுக்கு மார்க்கம், சாதனம், பாதை என்றும் ஒரு பொருள் உண்டு. முதல்ல சொன்னது யோகான்னு சொன்னால் சேர்ந்திருத்தல், ரெண்டாவது சொல்றது பாதை. கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகம்னு சொல்லுவோம். இந்த பாதையின் மூலம் பெருமானை அடைய வேண்டும், அதுதான் யோகம்ங்கிற பாதை. அந்த பாதை என்னவாக இருக்க வேண்டும்? ஆனந்தமாக இருக்கணும், சாந்தி தருவதாக இருக்க வேண்டும், நித்தியமாக இருக்க வேண்டும். இந்த மூணு விஷயத்தை எடுத்துக்கொண்டுதான் எது எப்போதும் சாந்தமாக இருக்கிறது, எந்த பாதையில் எப்போதும் இந்த பாதை மாறாது, விகாரமே இருக்காது, எப்போதும் நித்தியமாக இருக்கும், அது எதில் இருக்கிறது? ஆனந்தம் எதில் இருக்கிறது? நம்ம என்ன பணத்தோட படித்தவனா பதவி பட்டத்தில் இருந்தாலும் ஆனந்தமாக இருக்கணும், அது எப்போதும் விட்டு விலகி போய்விடக்கூடாது, எப்போதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும். சட்டென்று ஆனந்தம்னு அப்படியே அதிகமாகி வடிந்து போய்விடுறாப்புல இருக்கக்கூடாது. சாந்தமாக திருப்தியாக இருக்கணும். இப்போ உனக்கு சந்தனம் பூசரிச்சே ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். எனக்கு ஒருத்தர் வந்து மாலை போட்டாரா, ஓஹோ ரொம்ப நல்ல மாலையாக இருக்கே அப்படின்னு போட்டுன்றதுக்கு ரொம்ப ஆனந்தமாக இருக்கும். நீங்கள் எல்லாரும் இங்கே வந்து உட்கார்ந்து இருக்கிறீர்கள், ஒருத்தருக்கொத்தர் பார்த்து கொள்கிறீர்களா, வர முடிந்ததே அப்படின்னு ஆனந்தமாக இருக்கும். ஆனால் இந்த ஆனந்தம் சாந்தியா, இந்த ஆனந்தம் நித்தியமாக இருக்குமானால், எப்பேற்பட்ட ஆனந்தமாக இருந்தாலும் அவ்வளவு நித்தியமாக இருக்கிறதா தெரியல. கோவில் உற்சவம் திருமலை திருப்பதிக்கு போய் 10 நாள் பிரம்மோற்சவத்தில் இருக்க விடுற ஆள்னு வச்சுப்போம். இருக்க விடுறதில்லை. அவர்களே அவர்களுடைய தொலைக்காட்சியில் போடுறதே ஒரு நாள் ஆனால் இறங்கி போயிடுங்கோ, ரெண்டாவது நாள் இருக்காதீங்கோ, ஒன்றும் கருட சேவைக்கு வாங்கோ, இல்லை அருமார் வாகனத்துக்கு வாங்கோ, ஏதோ ஒன்றுத்துக்கு மட்டும் வாங்கோ போயிடுங்கோங்கிறா. ஒருவேளை நமக்கு இருக்கிற பாக்கியம் நேர ஸ்ரீனிவாச பெருமாளுடைய அருள் 10 நாள் இருக்கிறதுக்கு விட்டுட்டாள்னு வச்சுப்போமே. இருந்தாலும் 10ஆம் திருநாள் அன்னைக்கு துவஜ அவரோகணமாகி ஊருக்கு வந்துதானே ஆகணும். 360 நாள் நடக்காது இல்லையா? எப்பேற்பட்டதாக இருக்கட்டும், அது பகவத் தரிசனமாக இருக்கட்டும், பாகவத தரிசனமாக இருக்கட்டும், நித்தியமாக இருக்குமான்னு பார்த்தால் இந்த உடலோடு சம்சாரத்தோடு தொடர்பு இருக்கிற எதுவாக இருந்தாலும் நித்தியமாக இருக்காது, அது அனித்தியமாகத்தான் இருக்கும். அப்போ இங்கேருந்து ஏதோ ஒரு இடத்துக்கு போகணுமா, நித்தியமானத்தை நாம் அடைய வேண்டுமா, எது சாந்தி அப்படிங்கிற மனத்தேடல் தொடங்கிவிடும். மக்களுக்கு ஒன்று கிடைச்சுடுத்துனால் அது கிடைக்கிற வரைக்கும் இது கிடைக்குமா கிடைக்குமான்னு தேடுவோம். அது கிடைத்த பிற்பாடு சரி கிடைத்ததே இத்தோட திருப்திப்படுவோம்னு இருப்போமானால், இது கிடைச்சதுன்னா அடுத்தது, அது கிடைச்சதுன்னா அடுத்தது, எத்தனை தூரம் கிடைச்சாலும் இன்னும் என்ன அப்படின்னா ஒன்று புரிஞ்சு போச்சு. எதை கிடைத்து விட்டால், எதை அடைந்து விட்டால் இதை தாண்டி நம்மளுடைய மனம் தேடாதோ, கண்ணு தேடாதோ, அப்போ அதை அடைவது தானே நமக்கு முக்கியத்துவம். அது எங்கே இருக்கிறதுங்கிற தேடல் தான் வரும். அதை நாம் படிச்சுட்டு இருக்கிற பள்ளிக்கூட புத்தகத்திலிருந்தோ கல்லூரி புத்தகத்திலிருந்தோலாம் அது கிடைக்க போகிறதில்லை. இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிற கர்மயோகம், ஞான யோகம், பக்தி யோகத்தால் தான் கிடைக்கும். ஏன்னா பல விஷயங்கள் உலகத்தில் கண்ணாலேயே பார்க்க முடியாது, காதாலேயே கேட்க முடியாது. அதற்கு எது கண்ணால் பார்த்து காதால் கேட்க முடிகிறதோ, தொட்டு உணர முடிகிறதோ அவற்றை மட்டும்தான் பள்ளி படிப்பு சொல்லிக் கொடுக்குமே தவிர, அதிருஷ்டமா இல்லாத ஒன்றா நித்தியமாக இருக்கணும், அதுவே ஆனந்தமாக இருக்கணும், அதுவே சாந்தமாக இருக்கணும்னால் இதெல்லாம் கண்டோ கேட்டோ அறியாதது. அப்போ அதை தாண்டி தான் போயாகணும். இந்த பாதையிலேருந்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முடியாது. அதற்குத்தான் கர்மயோகம் வேணும், ஞான யோகம் வேணும். அர்ஜுனா பக்தி ஒன்று தான் என்னை தெரிஞ்சுக்கிறதுக்கு வழின்னு பகவானே சாதிக்கிறார். அதனாலே நித்தியமாக இருக்கணும், ஆனந்தமாக இருக்கணும், சாந்தமாக இருக்கணும். அது உடலோட நிறுத்தினால் போதாது. இந்த உடலை செலுத்துறவர் ஆறு, நான் நான் சொல்லிக்கிறேனே அந்த நான்கிறது ஆறு அப்படிங்கிற ஆத்மாவை பற்றின படிப்பு வந்தாகணும்.
நான்னா சரீரம்ங்கிறத தாண்டி ஆத்மான்னு இருக்கு. இத்தனை பேர் உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம்னால் உடல் ரீதியா மட்டும் உட்கார்ந்துருக்கோம்னு நினைக்கக்கூடாது. உடலை தாண்டி புரிந்து கொள்ளுவதற்கு புத்தி இருக்கிற, ஞானம் இருக்கிற ஆத்மா அமர்ந்திருக்கிறோம். ஒரு விஷயத்தை நீங்க கேட்டு புரிஞ்சுக்கிறோம்னால் உடம்பு புரிஞ்சுக்கிறதுன்னு ஆறான்னு சொல்லியிருப்போமா? காதால் கேட்கிறேன்னு சொல்லியிருக்கோம். காதால் புரிந்து கொள்ளுகிறேன்னு எப்பவான்னு சொல்லியிருக்கிறீர்களோ? கண்ணால் பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கோம். கண்ணால் புரிந்து கொள்ளுகிறேன் எப்பவான்னு சொல்லியிருக்கீங்களா? அப்ப எதால் புரிந்து கொள்ளுகிறேன்னு சொல்லியிருக்கிறீர்கள்? கண்ணாலா, காதாலா, மூக்காலா? எதாலும் இல்லை. போனா போகிறது மூளையாலேன்னு சொல்லலாமா? மூளையால் புரிந்து கொண்டிருக்கிறோம், அது கூட எங்களுக்கு புரியல சுவாமி. ஏன்னா கடைசியில் செத்த மூட்டி வைக்கச்சே உடம்புக்குள்ள மூளை இருந்தது, ஆனால் அப்போ அதுக்கு ஒன்றுமே புரியல. அதனால் மூளையால் புரிந்து கொள்ளுகிறோங்கிறதும் சரியா படலை. அப்போ எத்தால் புரிந்து கொள்ளுகிறோங்கிறால் நான் என்கிற ஆத்மா என்னுடைய ஞானத்தாலேயே புரிந்து கொள்ளுகிறேன். ஒவ்வொருத்தரும் இங்கே உட்காண்டிருக்கிறவர் எல்லாரும் ஒவ்வொரு ஆத்மா. அந்தந்த ஆத்மாவுக்கு நிறைய ஞானம் இருக்கிறது. அந்த ஞானத்தால தான் எதையும் தெரிஞ்சுக்கிறோம். அந்த ஞானத்தால தான் எதையும் புரிந்து கொள்ளுகிறோம். அந்த ஞானத்தோட தான் ஆத்மா வெவ்வேறு சரீரத்துக்கு போவார். இந்த சரீரம் விழுந்துட்டால் கண்ணு, காது, மூக்கு, நாக்கு, தோலு, கை, காலு, மூளை, ஹிருதயம் முதற்கொண்டு இங்கே இருந்துடும். அது நெருப்பில் எரிஞ்சு சாம்பலா பட போகிறது. மறுநாள் சஞ்சயத்தன்னைக்கு எல்லாமே முடிச்சு போடுவோம். ஆனால் அத்தோட ஆத்மா புறப்படுறாருன்னால் ஆத்மா கிளம்பும், அவருடைய ஞானம் கூடவே கிளம்பும். அவருக்கு இருக்கிற வாசனை பல பல பிறவிகளாக அவர் பிறந்து பிறந்து என்னென்னலாம் வாசனை மனப்பதிவுகள் இருக்கின்றனவோ அந்த பதிவுகள் அத்தனையும் கூடவே கிளம்பும். இது எல்லாமே மகாப்பிரளயம் வரைக்கும் கூடவே இருக்கும். அதெல்லாம் ஆகி ஒருத்தன் வைகுந்தம் போய் முக்தி அடையிற வரைக்கும் கர்மங்கள் விடவே விடாது. கடைசி பிறவியில தான் கர்மங்கள் தொலைந்து புறப்படுவோம். அதனால் தெரிஞ்சுக்கிறோம்னு சொன்னாலே புத்தியால் அறிகிறேன், மனத்தால் நினைக்கிறேன், மூளையால்னு சொல்லக்கூடாது, ஹிருதயத்தால்னு சொல்லக்கூடாது. எதெல்லாம் இந்த சரீரத்தோடையே மண்ணோட மண் ஆறுதோ அதால் அறிகிறேன்னு சொல்லாதீங்க. ஏன்னா அப்போ அது அறியறது இல்லை. எப்போ கண்ணால் அறிகிறேன், மூக்கால் அறிகிறேன்னு சொல்றது இல்லையோ, மூளையால் அறிகிறேன்னு கூடாது, புத்தியால் அறிகிறேன்னு தான் சொல்லணும். ஆத்மா நித்தியம், நம்முடைய புத்தி நித்தியம். எவ்வளவு சுவாமி புத்தி இருக்கும்? எனக்கு 16வது வாய்ப்பாடு வரைக்கும் சின்ன வயசுல சொல்லி கொடுத்தா, இன்னைக்கு 4வது வாய்ப்பாடு கேட்டாலே கைபேசி எடுத்தா தான் பதில். நன்னாங்கு 16 உடனே தட்டி பார்க்குறான். நாலோட நாலை பெருக்கினா எத்தனை வரும்? அது 18ன்னு காட்டினா 18ன்னு சொல்லிடுவோம். இல்லையே ஏதோ 16ன்னு படிச்சாப்புல இருக்கேன்னு கூட பார்க்க மாட்டான். முன் நாட்கள்லாம் தொலைபேசி எண்ணிக்கை எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கும். ஓரளவுக்கு ஞாபகம் வச்சிருந்தோமா? இங்கே கொஞ்சம் வயசானவளை கேட்டால் தெரியும், நம்மளாக தான் தட்டியிருந்தோம். இன்றைக்கி யார் பேர், ஊரு, எந்த எண்ணிக்கையும் தெரியாது, எல்லாமே அதில் இருக்க போகிறது. நம்மளுடைய கைபேசி எண்ணிக்கை எதுன்னு கேட்டாலே பார்த்து சொல்கிறவா இருக்கா தெரியுமோ?
அதையே கூட நமக்கா தெரியாது. இதை போய் யார் பார்த்து வச்சுட்டோம்னால் புத்தியை மட்டுப்படுத்திகிட்டே போகிறோம், ஞாபக சக்தியை குறைத்து கொண்டே போகிறோம். கண்ணு காது மூக்கு இருக்கு, ஆனால் அதை வைத்து கொண்டு பெருசாக புரிஞ்சிக்க முடியாது. ஆத்மா ரொம்ப உயர்ந்தவர். நமக்கு இருக்கிற புத்தி எவ்வளவு உயர்ந்தது, ஞானம் எவ்வளவு உயர்ந்ததுன்னால் அதை சாஸ்திரம் என்ன சொல்லியிருக்குன்னு சொல்கிறேன். அதை கேட்டு திகச்சு தூக்கி வாரி போடக்கூடாது. பிரம்மமாகிற பகவானுக்கு எவ்வளவு ஞானமோ அந்த ஞானம்தான் இந்த ஆத்மாவுக்கும். இங்கே இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும், உட்காண்டிருக்கிற எல்லாருக்கும், அடியனுக்கு, உங்களுக்கு, யாருக்கா இருந்தாலும் பிரம்மத்துக்கு பகவானுக்கு கடவுளுக்கு சமமான ஞானம். இங்கே உட்காண்டிருக்க செய்வானால் இல்லை, இங்கே உட்கார்ந்து இருக்கும் போதுன்னு நான் சொல்லலை. இந்த சரீரத்தையும் கர்மத்தையும் எப்போ தொலைச்சுட்டோமோ இந்த உடல் விட்டு அவனோட சாமியாபத்திங்கிற மோட்சம் கிடைக்கும். முக்தி அடைஞ்சிட்டோம்னும் போது அவனும் இந்த ஜீவாத்மாவும் சமமாகி விடுகிறார்கள். அந்த சாமியாபத்தி தசையிலே அவருக்கு இருக்கிற ஞானம் அத்தனையும் நமக்கு இருக்கும். உலகத்தை படைக்க முடியுமானால் நம்மாலேயும் முடியும். நாமே ஜெகத்தை சிருஷ்டிக்கலாம், யார் வேணும்னாலும் சிருஷ்டிக்கலாம் தான் உபனிஷத் சொல்றது. ஆனால் பண்ணுவோமானால் பண்ண மாட்டான். ஒருத்தர் சிருஷ்டிக்கிற சக்தியெல்லாம் இவனுக்கு இருக்கும். ஆனால் பண்ணுவீர்களானால் எனக்கு கூட தான் கையை தூக்கினா பலார்னு கன்னத்தில் அரையிறதுக்கு சக்தி இருக்குது, அதுக்குன்னு அரையலாமான்னு பண்ணக்கூடாது இல்லையா? என்னென்னத்தெல்லாம் முடியுங்கிறதுக்காகலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடாது. சாப்பிடக்கூடாததை சாப்பிடலாம். சாப்பிட்டா தொண்டைக்குழியில் இறங்குமா இறங்காதா? நல்லா இறங்கும். ஓ ஏப்பம் கூட விடலாம். சாப்பிடக்கூடாதுங்கிறதான் விஷயமே தவிர சாப்பிட முடியாதுன்னு யாருமே சொல்லலையே. எத்தனையோ விஷயம் நம்மால் பண்ண முடியும், ஆனால் பண்ணக்கூடாது, பண்ண மாட்டோம். வைகுந்தத்துக்கு போய் பெருமானோட நித்தியமான அனுபவத்தில் ஈடுபட்டிருக்கிறச்சே அவன் எதுக்கு வேலையத்த வேலை இந்த உலகத்தை படைக்கிறதுக்கு வரப்போறான்? தான் உலகத்தை நிறைய பார்த்தாச்சே, பார்த்து படுற பாடெல்லாம் பட்டாகி விட்டது. இனிமே போன இடத்துல ஆனந்தமா இருக்கிறத விட்டுட்டு எதற்கு திரும்ப இதை பார்ப்பார்? ஜெகத் வியாபார வர்ஜம்னு வேதவியாசர் பிரம்மசூத்திரத்தினுடைய கடைசியில சாதிக்கிறார். இங்கிருந்து முக்தி அடைந்த ஆத்மா ஜெகத் வியாபாரத்தில் ஈடுபடுவாரா? உலக விஷயங்கள்ல ஈடுபடுவாரானால் படுவதற்கு அவருக்கு சக்தி உண்டு, ஆனால் ஈடுபட மாட்டான். ஆனந்தமா இருக்கிறபடியாலே, அதுவும் நித்தியமான ஆனந்தமா இருக்கிறபடியால் படமாட்டான். இவ்வளவு தூரம் நமக்கு புத்தி இருக்கு. ஒரு பிரமாணம் சொல்றேன்னு சொல்லியிருந்தேனே, எஸ் சர்வஜ்ஞா சர்வவித், பிரம்மம் அனைத்தையும் அறிந்தவர். இன்னார்னு அவருக்கு எல்லாரையும் தெரியும், இணையான்னு எல்லாருக்கும் தெரியும். ஒருத்தரை பத்தி நான் தெரிஞ்சுக்கிறேன்னால் இன்னார்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்புறம் அடிப்படையில் இன்னும் இன்னும் ஆழமா தெரிஞ்சுட்டா இணையான்னு தெரிஞ்சுக்கிறேன்னு அர்த்தம். இதம் இத்தம்னு ரெண்டு சொல்லுவா. இதம்னு சொன்னா இது, இத்தம்னு சொன்னா இணையது. இதுன்னு எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுருக்கார், இணையதுன்னு எல்லாத்தையும் தெரிந்து வைத்து கொண்டிருக்கிறார். அதனால தான் எல்லாத்தையும் அறிந்தவரான பெருமான் எஸ் சர்வஜ்ஞா யுகபத்து அறிகிறான், பிரத்யக்ஷமாக அறிகிறான். அவருக்கு எத்தனை ஞானம் இருக்கோ அத்தனை நமக்குண்டு. ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், இங்கிருக்கும்போது கர்மத்தோட மூடி இருக்கிற வரைக்கும் கிடையாது.
இந்த கர்மங்களை தொலைத்து அவரோட சாமியாபத்திங்கிற சமத்துவத்தை அடைவோம். அதை அடைந்த பிற்பாடு அது நமக்கு வந்து சேர்ந்துடும். இன்னொன்று, அவன் அருளால பெற்ற ஞானம் நமக்கு. அவருக்கு நமக்கு எல்லா விதத்துல சமமா இருந்துட்டாலும் அவர் தானா பெற்ற ஞானம், அவருக்கு ஒத்தர் அருளால கிடைச்ச ஞானம் இல்லை. ஏன்னா என்னதான் நான் அவரோட சமம்னு சொல்லிட்டாலும் பரமாத்மா பரமாத்மா தான், ஜீவாத்மா ஜீவாத்மா தானே. அந்த பெருமை ஒரு படி அவருக்கு மேலே இருக்க வேண்டாமா? அந்த மேல் எப்படி வைக்கும்னால் அவர் தனக்கா ஞானமுடையவராக இருக்கார். அவர் அருளால் அவருக்கு சமமான ஞானத்தை நான் பெற்றிருக்கிறேன். நான் பெறணும்னா அவர் அருளால் பெறுகிறேன். ஆனால் அவரோ தானாகவே மகாஞானியா ஸ்வதகா இருக்கிறார் அப்படின்னு தான் உபனிஷத்துக்கள் சொல்லுகின்றன. அதனால யோவேத்தி யுகபத்து சதா பிரத்யக்ஷேண சதா, சதா எப்போதும் அறிகிறார். யோ வேத்தி, இந்த வாக்கியத்தை அப்படியே விளக்கமாக சொல்றேன். யார் ஒருத்தர் அறிகிறாரோ, யோ வேத்தி, நமக்கு ஞானம் இருக்கு, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறோம். யுகபத்து, கடந்த காலமும் இப்பவாட்டம் இருக்கும், வருங்காலமும் இப்பவாட்டம் இருக்கும், நிகழ்காலமும் இப்பவாக இருக்கும். நிகழ்காலத்தில் ஒன்று நடக்கிறது தான் இருக்கிறதுலே ஞானம் அதிகம்.